லே நில்லுல நில்லுல, எங்கே போகிறா? லே நில்லுல நில்லுல. நான் ஓடுயானே பைக்கை விரட்டி பிடிங்க பார்ப்போம், முடிவான்னு பார்ப்போம். ஐயோ, இவனு எங்கே போகிறான்னு தெரியலையே. சரி, அவனு எதாலே போட்டோம். நாங்கள் வந்தோம். எங்கள் முட்டம் துறைமுகத்துக்கு வந்திருக்கோம்ப்பா. ஏற்கனவே ஆல்ரெடி வந்த இடம்தான். இருந்தாலும் சரி, வீட்டிலே இருந்த நேரமே போகலை, எங்கேயாச்சும் போவோம்னு சொல்லிட்டு இந்த பக்கமாக வந்துட்டோம். இங்கே வந்தால் நடராஜா வண்டியில் நடக்க வச்சுட்டாவப்பா. பயங்கர வெயில். போன வாட்டியெல்லாம் இங்கே வந்திருந்தால அந்த போட்லலாம் நாங்கள் ஏறணும். இந்த வாட்டி ரொம்ப கூட்டமும் இல்லை, ஆட்களே ரொம்ப நடமாட்டம் இல்லை. அது சம்மந்தமான ஆட்கள் மட்டும்தான் நின்னாங்க. அதாவது சுற்றுலா பயணிகள் யாருமே வந்து பார்க்குறதுக்கு அதுக்கு இதுக்குன்னெலாம் வரவே இல்லை. சரி, அப்படி இப்படிக்கா நின்று அஞ்சாறு ஃபோட்டோ வீடியோலாம் அப்படியே எடுத்துக்கிட்டு, ஃபோட்டோ வீடியோ எடுத்தது வேறு யாரும் இல்லைம்மா, நம்ம கேமராமேனு தான். அப்பப்போ ஒரே திட்டு தான், எங்கிட்டு போகிறீங்க, எங்கிட்டு வாங்க, அங்கே என்ன நடக்கிறீங்க, அப்படி இப்படி திட்டுவாங்க. நம்ம கேமராமேன் வேறு யாரும் இல்லை, நான் நிற்கிறாங்கல்ல இவங்க தான் நம்ம கேமராமேன். அவங்க இப்போது நம்மளை எப்பவும் திட்டுறதே வேலையாக வச்சுட்ருப்பாங்க. வேறு என்ன செய்யுது, காசு கொடுத்து வீடியோ எடுக்க ஆள் கிடைக்கலையே, காசெல்லாம் கொடுக்க நம்மகிட்ட காசு கிடையாதம்மா. அப்புறம் என்ன செய்யுது, திட்டுனா திட்டு வாங்கிட வேண்டியதான். எங்கள் ஆத்துக்காரரை பாருங்கள், இதுதான் நங்கூரம், இதை பையன் அசைச்சிடலான்னு ட்ரை பண்ணுறாரு. அது நடக்குமா? எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதை நம்மளால் அசைக்கவே முடியாதுன்னு. அதனால் நான் எந்த முயற்சியுமே எடுக்கவே இல்லை. அப்படியே ஒரு வாக்கிங், வேறு ஒன்றும் இல்லை, வீடியோ எடுக்கணுமில்ல, அதுக்காக தான் வாக்கிங். இதில் என்னையும் ஒரு ப்ராப்ளம் தெரியுமா? அங்கே பாருங்கள், இது ஒரு கேப் இருக்குது பாருங்கள். ஏன் போகணும் இதுக்குள்ளே போனதுக்கு போட்டுருவேன்னு வேறு பயமுறுத்திட்டுட்டா. ஐயோ சாமி, என் போனுதாம்மா எல்லாமே, அதை ஒன்றும் பண்ணிடாதீங்கன்னு சொல்லியிருக்கு. சரி, அதை அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே எங்கள் ஊர் நடை நடந்து சுற்றிட்டு எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும் பார்த்துங்க. நீங்கள்லாம் இந்த சைடு வந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாருங்க. என்ன காசு பணமெல்லாம் வாங்க மாட்டாங்க, ஃப்ரீயாகவே உள்ளே வரலாம். சரியா? என்ன அது ஓரத்துக்கெல்லாம் போகக்கூடாது, காற்று தள்ளி உள்ளே விட்டுரும் நம்மளை. இனி அங்கேருந்து நாங்கள் எங்கே கிளம்பி வந்தோம் தெரியுமா? முட்டம் கடற்கரைக்கு. இங்கே இப்போ என்ன தெரியுமா, ஞாயிற்றுக்கிழமைனால பயங்கர கூட்டம், நிறைய கடைகள்லாம் இருக்குது. முந்தியெல்லாம் ஃப்ரீயாகவே உள்ள கடற்கரைக்குள்ளே போகலாம். இப்போ காசு கொடுத்து தாங்க போகணும். ஒரு ஆளுக்கு 10 ரூபா டிக்கெட்டு, வண்டி நம்ம பார்க் பண்ணுறதுக்கு டிக்கெட்டு எல்லாம் எடுத்துகிட்டு தான் உள்ளே போகணும். சும்மாலாம் இப்போ நம்மளை உள்ளே விட மாட்டாங்க பார்த்துக்கோங்கோ. இப்போ சும்மாலாம் உள்ளே விட மாட்டாங்க, காசு கொடுத்து டிக்கெட் எடுத்து அது பிறகு இங்கெல்லாம் வர முடியும்.
எல்லாமே பைசா பைசான்னு ஆயிடுச்சு. முந்தியெல்லாம் ஒரு நல்லா போனால் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்திருப்பேன். அப்போமெல்லாம் ஒன்றும் கிடையாது, காசும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் கடைகள் இருக்க தான் செய்துச்சு. நாங்கள் பாட்டுக்கு வருவோம், ஏதோ வேணுங்கிறத வாங்குவோம், வாங்கிக்கிட்டு எங்கள் பாட்டுக்கு கடற்கரையில் போய் இருந்து சாப்பிட்டுட்டு அப்படி ஜாலியாக வருவோம். எல்லாம் இப்போ பைசா பிடுங்க ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. இங்கே என்னெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? காட்டு நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா? அதை உப்பு பச்சை மிளகா எல்லாம் போட்டு தண்ணியில் ஊற வச்சிருக்கு. எல்லாம் காசாக்கியாச்சப்பா. கொய்யாக்காயை வெட்டி உப்பில் ஊற வச்சிருக்கு. வெள்ளரிக்காய், மாங்காய், பைனாப்பிள், அடுத்தல கேக்கு, என்னெல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. வாங்கிட்டு போய் கடற்கரையில் போய் திங்க வேண்டியதுதான், வேறு வேலை இல்லை. அதை அங்கே அங்கே போட குப்பைகளெல்லாம் பறக்கணும்ல, அதுக்காக தான் காசு வசூலிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, பானிபூரி கண்டது போனதுன்னு எல்லாமே இருக்குது. வந்தால் ஜாலியாக நல்லா நேரம் போகும். பார்க்கக்கு இடம் சூப்பராக இருக்குல்ல.
ஓகேயா? நீ எடுக்க வேண்டியதுதானே?
Chicken shawarma, chicken shawarma,
அப்புறமாங்க.
chicken shawarma, chicken shawarma. உங்களுக்கு
உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கு.
Chicken shawarma, chicken shawarma, chicken shawarma, bread omelette, bread omelette, bread omelette, bread omelette, bread omelette, bread omelette, chicken shawarma, chicken shawarma, chicken shawarma, club sandwich.
Panipuri masala, panipuri, bread omelette, bread omelette, bread omelette, bread omelette, panipuri masala என்ன?
சூடான கடலை, சூடான கடலை.
எவ்வளோ? 10 ரூபா. எவ்வளோ?
20 ரூபாய்.
20 ரூபாய்னா ரெண்டு கரண்டி தரணும்ல.
எதுக்கு போட்டோ எடுக்கா?
உனக்கு தானே வாங்கினா, எனக்கு அப்பவுமே நான் வேண்டாம்னு தானே சொன்னேன். ஏங்க, அண்ணாங்க பாருங்க, அதுக்கு மேலே யாரோ ஏறி பார்க்கவ. அங்கேயும் போலாமா? அப்ப வரும்போது போகலாம். ஏன் சூப்பரா அலை அடிச்சு மேலே வருது. நம்ம அன்னைக்கு ஏறி இருந்தோமே அதுல.
நடப்பாதைகள்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டு நான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முந்தியெல்லாம் இந்த மாதிரி பாதைகள்லாம் கிடையாது. இப்போ தான் இதெல்லாம் கெட்டியிருக்காங்க. கெட்டி அழகாக அந்த அலங்கார கல்லாம் போட்டு சைடில் கெட்டி மக்கள் நடந்து போகிறதுக்கு நல்ல சௌரியமாக எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கிறாங்க. வெளியில் பெரிய போர்டு, முட்டம் கடற்கரை தங்களை அன்புடன் வரவேற்கிறது, வாங்க வாங்க அப்படின்னு.
உள்ளெல்லாம் வந்து நல்லா நீட்டாக இருக்குது. சும்மாயா 10 ரூபா 20 ரூபான்னு வசூல் பண்ணுறாவ. எல்லாம் பராமரிப்பு பணிக்காக தான். வேலைக்கு ஒரு ஆளாக இருத்தியிருக்காங்க. டிக்கெட் செக் பண்ணி, டிக்கெட் இல்லாதவங்களுக்கெல்லாம் உள்ள அலோடு இல்லை. அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம உள்ளே வரணும். அப்புறம் குழந்தைங்கள்லாம் வந்து விளையாடுறதுக்கு நிறைய இடம் அதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. நிறைய விளையாட்டு உபகரணங்கள்லாம் போட்டிருக்காங்க. குடும்பம் குடும்பமாக வந்து எல்லாம் விளையாடுறதுக்கு குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்து விளையாட வச்சிருக்கு. பேரண்ட்ஸ் எல்லாம் அமைதியாக இருந்து உட்கார்றதுக்கு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அவங்களுக்கு தனித்தனியாக இருக்கைகள் இருக்குது. ஐ, என்ன நிற்கிறானுங்களோ இவனுங்க. வண்டியில் வரும்போது பார்த்தேன், அந்த முகமூடி போட்டுக்கிட்டு அண்ணா இருக்கானுங்க. டேய், எங்கே என்னெல்லாம் பண்ணுறிய? எதுக்கு இவனு இப்படி மறைச்சிக்கிட்டு இருக்கானுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. ஒருத்தன் ஹெல்மெட்டு போட்டிருக்கான், ஒருத்தன் மஞ்சள் கலரில் என்னது ஒரு இதுக்கு பேர் என்னதுன்னு தெரில ஒன்று போட்டிருக்கான். ஒருத்தன் இதுக்கு பேர் என்னது இளவு உடுக்க பேரும் மனசு வாயில் வர மாட்டேங்குது போட்டிருக்கானு. இவனால தான் நாங்கள் வண்டியில் இது பண்ணது. அவன்கிட்ட கேட்டேன், டேய் ஒரே ஒரு செல்ஃபி எடுக்கட்டாலேன்னு. இருந்தாலும் பார்த்தா நின்னானுவா பின்னாடி. ஓகே, ஆசை நிறைவேறிட்டப்பா. இவனால தான் பிடிக்கணும் வண்டியிலன்னு விரட்டணும். இவனும் இங்கே தான் வந்திருக்கானுவ முட்டம் பீச்சு சுற்றி பார்க்குறதுக்கு. என்ன பேசுனே தெரியலை, அவ்வளோ அழகாக இருக்குது. பேச தெரியாமல் எதையாச்சும் ஒன்றா பேசிக்கிட்டே இருக்கேன். வாங்க வாங்க முட்டம் கடற்கரை இதுதான் ஏரியா சூப்பராக இருக்குது. சுற்றி பார்க்க ஏற்ற இடம். கடல் அலைகள்லாம் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. குழந்தைகள்லாம் விளையாடக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். பார்த்தீங்களா, குட்டீஸ்லாம் எவ்வளோ ஜாலியாக விளையாடுறாங்க. காண கண்கள் கோடி வேண்டும். எவ்வளோ காசு கொடுத்தாலும் கிடைக்குமா அந்த குட்டீஸ்கள் கூட முகத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம்? கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு இப்போ தான் ரொம்ப ஃபீலாக இருக்குது. நான் ஒல்லியாக இருந்திருந்தேன் இதுக்குள்ளோட நுழைஞ்சு வந்திருப்பேனே, ஏண்டா பெரிய ஆள் ஆகணுமோன்னு வருத்தமாக இருக்குதுப்பா. உங்களுக்கு அந்த மாதிரி தோணுதா யாருக்காச்சும்? நம்மளும் குழந்தையாவே இருந்திருக்கலாம், இதுக்குள்ளே நுழைஞ்சி வந்திருக்கலாம்.
ஆள் வருவா.
ஆனால் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதெல்லாம் இல்லைப்பா. நீங்களாம் கொடுத்து வச்சவங்கடா, அதனால தான் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க விளையாடுறதுக்கு. நாங்களாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். என்ன பண்ணுறது, வளர்ந்து தொலைச்சிட்டோமே. அடா சாமி.
குழந்தைங்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மள ஏன்டா வளர்ந்தோம் அப்படின்ன மாதிரி ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க. நம்மளும் இப்படி குட்டியாக இருந்தால் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடி இருக்கலாம். நாங்களாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது இதெல்லாம் இல்லைப்பா, ஏன்ப்பா அப்படி சதி பண்ண நீங்கள்? இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் அப்போவுமே இருந்திருந்தோன்னா எவ்வளோ ஜாலியாக இருந்திருக்கும். நாங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்போம்ல. ஏதோ சரிப்பா, உங்களுக்காக பிடிச்சிருக்கு, நல்லா என்ஜாய் பண்ணுங்க குட்டீஸ்களே. சூப்பர். பயங்கர காற்று காற்று, பயங்கர அலை, சூப்பராக இருக்குது ஏரியா. எத்தனை வாட்டி சொன்னாலும் அந்த வார்த்தை தான் வாயில் வருது, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. வாங்க வாங்க, நாங்கள் என்ஜாய் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள், ஓகேவா? இயற்கைக்கு இணை எதுவுமே கிடையாது. இயற்கை அழகு இயற்கை அழகு தான். பார்த்தீங்களா? நானும் ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு வந்து இருந்தா காற்றுல முடியெல்லாம் பறந்து அப்படி போகுது. இந்த கண்ணாடி ஒன்று வெயிலுக்குள்ளே போனோன்னா கருப்பு கலரில் ஆவிரும். பாட்டி கணக்கு அது யாரோ ஒரு நாள் இப்படி தான் கேட்டாங்க வீடியோவில், என்னம்மா எப்போம்மா கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணா அப்படின்னு. வெயிலுக்கு போனோன்னா அது அப்படி கரு கருன்னு ஆயிரும் அந்த கண்ணாடி கிளாஸ். அப்படி ஒரு பவர் கிளாஸாக்க நான் போட்டிருக்குது. வேறு என்ன பண்ணுறது, கண்ணாடி இல்லாமல் இருக்க தான் எனக்கு பிடிக்கும். கண்ணாடி இல்லைன்னா என்ன யாருக்கும் தெரியவோ தெரியலை, எனக்கு யாரையும் தெரியாது. வாங்க வாங்க, நீங்களும் ஃப்ரீயாக இருந்தால் வாங்க முட்டம் கடற்கரைக்கு. இது பாருங்க, இடம் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுக்கிறதுக்கு செமையான இடம்.
சரி, நம்மளும் ஒரு வீடியோ எடுக்கலான்னுக்கிட்டு அந்த கடற்கரை ஓரத்தில் போய் அந்த பாறை கிட்ட போய் நிற்கிறேன். நான் நிற்கிற நேரம் பார் பெரிய பெரிய அலை வர மாட்டேங்குது. பார்த்தீங்களா இப்போ எவ்வளோ பெரிய அலை அடிக்குன்னு பார்த்தீங்க. நான் நின்னப்புறம் அலையே அடிக்காது. ரொம்ப நேரமாக அதுலேயே நிற்பேன். அதுவும் காற்று வேற, பயம், காற்றடிச்சு கடலுக்கு போய் விழுந்துருவோன்னு. நான் குளத்துல விழுந்தாலே எழுப்பிக்கிட மாட்டேன், நமக்கு நீச்சல் தெரியாது. கடல்லலாம் விழுந்தே அவ்வளோதான், அப்படியே கைலாசம் போயிட வேண்டியதான் நேராக. எங்கள் வீட்டுக்காரங்க ஏய் அங்கே போத போதான்னு திட்டுனாங்க. நான் தான் ஏய் நான் நிற்க தான் செய்வேன், ஃபோட்டோ எடுக்க தான் செய்வேன். கண்ணாடி வேற கலத்திட்டேன். அது என்னன்னே தெரில. அப்போ வந்துட்டு வந்துட்டேன், பெரிய அலை வந்துட்டு. ஓ சூப்பர் சூப்பர், பெரிய அலை வந்துட்டு வந்துட்டு என்னமோ பின்னாடி தெரியுது. அப்போ தெரியலை எனக்கு, ஏன்னா நான் இங்கே பார்த்துல நிற்கிறேன், அலை வந்ததை நான் பார்க்கல. ஓகே ஓகே கேட்டேன் பையன், நான் அந்த பாறைக்கு மேலே போய் ஏறட்டான்னு. எங்கள் ஆத்துக்காரர் தான் சொன்னார், நீ கைலாசம் போகக்கு ரெடி ஆயிட்டியா அப்படின்னு. ஓகேப்பா நான் போகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா அந்த இடத்துல இது மாதிரி வந்துட்டோம். எங்கே போவனே தெரில, சுற்றி சுற்றி அதே சுற்றி சுற்றி கொஞ்சம் நேரமாக அங்கேயே இருந்தோம். ஒரு இடமா போய் நின்று நின்று வீடியோ எடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே பொழுதை போக்கிட்டு அப்படியே வந்தாச்சு. என்ன எல்லாரும் அது இது வாங்கி சாப்பிடுவாவ, எனக்கு என்னமோ தெரில, அங்கே உள்ள ரொம்ப வாங்கி எதுவும் சாப்பிட மாட்டேன். வெளியில் போனாலே எனக்கு வந்து அது பிடிக்காது. பொண்ணு நல்ல மாங்காய் பானிபூரி ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி சாப்பிடுவாவ. நான் பளிச்சுன்னு எதுவும் வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்பட மாட்டேன். ஏதோ ஜாலி மூடில் இருந்தால் எப்போமாவது ஒரு பானிபூரி ஏதோ வாங்கி சாப்பிடுவேன். இந்த மாங்காய் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட மாட்டேன். ஏன்னா எனக்கு அது உடம்புக்கும் ஒத்துக்கிடாது, உடனே சளி பிடிச்சிரும். அதனால் நமக்கு உடம்பு ஒத்துக்காததுக்கு மேலெல்லாம் நம்ம ஆசைப்படக்கூடாதுல்ல, அதனால் நான் அதெல்லாம் வாங்கிக்க மாட்டேன். ஆனால் வீட்டுக்கு வரவே தோணாது. அவ்வளோ பார்க்கறதுக்கு நல்லா இருந்த உடனே அங்கேயே சுற்றி சுற்றி நின்றுட்டு பொழுதை போக்கிட்டு இனி நேரம் ஆயிடுச்சு வீட்டுக்கு போகணும் வாங்க அப்படின்னு எங்கள் ஆத்துக்காரர் சவுண்டு போடுறது வரைக்கும் நாங்கள் நிற்போம் அங்கே. ஓ சுட சுட என்னதுன்னு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஏதோ பண்டம் போட்டுட்டு இருக்காங்க, எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன சுட சுட வாழைக்காய் வச்சுக்கிறாவ.
எல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டில் சமைச்ச சாப்பாடு அப்படியே இருக்கும். என் பொண்ணும் எங்கள் ஆத்துக்காரரும் நல்லா வாங்கி கண்டதெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. போகிற இடத்துல ஒன்றையும் விட மாட்டாவ, எல்லாம் வாங்கி சாப்பிடுவாவ.
வரேன்.
வீட்டில் இருக்க சாப்பாடு வீட்டில் அப்படியே இருக்கும்.
இது வந்து இந்த சைடில் வந்து இறங்கி கொஞ்சம் கடலில் விளையாடலாம். ஆனால் போலீஸ் எல்லாம் இருக்கும். மக்களை வந்து அப்பப்போ எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப உள்ள போகாதீங்க, வாங்காதீங்க, அந்த மாதிரி சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க.
இங்க பாரு சத்தி, இங்க பாரு.
குறிப்பிட்ட டைம் வந்த உடனே எல்லாரையும் கடல்ல இருந்து வெளியே வாங்க வாங்கம்பாங்க. இதில் வந்து ஒரு இடத்துல கொஞ்சம் பார்க்க பாறை குண்டு மாதிரி அதில் தண்ணி நிறைய இடந்து பசங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பிள்ளைங்க.
எங்க?
நான் செல்லை கையில் கொண்டுட்டு வீடியோ எடுக்க போனேன்னா ஏதோ பூச்சாண்டியை பார்க்கறது மாதிரி பார்க்குறாங்க.
ஏ, பிள்ளைகள் முந்தைய காட்டல, நாங்க தான் போய் எடுக்கோம்.
ஏதோ புள்ள பொடிக்காரி வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. நான் தான் இடையே உங்களெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன்.
ஐயோ, நிமிந்தே பார்க்க மாட்டாங்க அவ்வளோ ரெண்டு பேரும்.
பார்த்த பார்வையே பார்த்துங்க.
இது
ஒரு ஹாய் சொன்னதுக்கு சொல்லுங்கன்னா கூட சொல்ல மாட்டேன்னுட்டு குழந்தைங்க பயங்கர ஷார்ப்பு இப்போ உள்ள பிள்ளைகள்லாம்.
இங்க இரு, ஹாய் சொல்லு. ஏதோ என்ன பார்த்தா பிள்ளை பிடிக்கிற கணக்கா இருக்கு. எப்படி பாக்குறிய ரெண்டு பேரும்? இங்க இருந்தே தான் இதை எடுக்கணும். இப்படி எடுத்து இப்படி எடுத்து இப்படி எடுத்து. மேகம் தானே வேறு அந்த என்ன பெரிய அலை வருது. இங்க என்ன நடக்குது? இந்த இங்க ஒரு குண்டு தோண்டு ஒரு நடக்குது.
சரி, ஒரு வழியாக எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு, ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு. வாங்கி சாப்பிட எல்லாம் சாப்பிடவங்க சாப்பிட்டாங்க. வேடிக்கை பார்த்தா நான் பார்த்தாச்சு. இனி வீட்டை பார்த்து போக வேண்டியதான், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. கிளம்பலான்னு கிளம்பி வெளியில் வந்தேன்னா இங்கே வெளியே வரும்போது ஒரு பையன் பலூன் ஊதிக்கிட்டு இருந்தான். அவன் பார்த்த பார்வையை பார்க்கணுமே, ஒரு மாதிரி காசு கொடுத்தாலும் சிரிக்க மாட்டான் போலுது, அந்த மாதிரி முறைச்சிக்கிட்டு இருக்கான் அந்த பையன்.
இது என்னதுமா? உள்ள ஒரு பலூனா?
நான் போனை கொண்டு கிட்ட போன உடனே முறைக்க ஆரம்பிச்சிட்டான்.
பலூனுக்குள்ள பலூன்.
எல்லாரும் நம்மள மாதிரி தான் வீடியோ எடுப்பாங்களோ என்னதோ தெரியலை, ஒரு மாதிரி அந்த பையன் முறைச்சதை பார்த்தா எனக்கே பயமாக வந்துச்சு.
எவ்வளோ ரூபா? 100?
ஓகேடா, நம்ம பாட்டுக்கு இனி கிளம்பி வந்துருவோம்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டோம். ஓகே, இன்றைய பொழுது நல்ல பொழுதாக அமைஞ்சது. கிளம்பி வந்தாச்சு. பாய், see you.